Tiruchengode நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்மா உணவகத்தில் நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு அவர்கள் திடீர் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்மா உணவகத்தில் நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு அவர்கள் திடீர் ஆய்வு செய்தார். அப்போது அங்கு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் உணவு குறித்தும் உணவின் தரத்தை குறித்தும் உணவருந்திக் கொண்டிருந்த மக்களிடையே கேட்டறிந்தார். மற்றும் அங்கு மக்களுக்கு வழங்கப்படும் உணவினை சாப்பிட்டு ஆய்வு செய்தார். மேலும் போதிய இருப்புகள் உள்ளதா, சமையலறை தூய்மையாக வைத்துள்ளார்களா என்றும் ஆய்வு செய்தார். தேவையான உணவு தயாரிக்கும் பாத்திரங்கள், உபகரணங்கள் குறித்து நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு கேட்டறிந்தார்.